Kerala lottery bumper bumper channel ஓகேங்களா? பம்பர் நம்ம கேரளா லாட்டரி பம்பர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓல்டு ரிசல்ட்டு எட்நூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்க்குறது இருபத்தேழு சைபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி நாலு. சனிக்கிழமை. KL புக்கிங் மட்டும். ஸோ நல்ல ஒரு நண்பர். ஓகேங்களா? நல்ல ஒரு நண்பர், உங்களுக்கு ஒரு மிக சிறந்த முறையில் நல்ல ஒரு நண்பர்னால் அது இவர் மட்டும்தான். ஸோ தாராளமாக இவர்கிட்ட நீங்கள் பண்ணலாம். ஸோ நம்ம நண்பர் அப்படிங்கும்போது நாம் அந்தளவுக்கு நம்ம சப்போர்ட் கொடுப்போம். ஒரு சிறப்பான ஒரு கெஸ்ஸிங், தரமான ஒரு கெஸ்ஸிங். ஸோ நம்ம கேரளா டி பம்பர் சேனல் நம்ம ரெண்டு நாளாக கொடுத்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அறுபதுக்கு அறுபது, சைபர் ஆறு அது அறுபது கொடுத்தோம். ஸோ ஆல் போர்டில் அடுத்த நாள் சைபர் ஒன்று கொடுத்தோம். ஸோ ஒன்று நம்ம வந்து எண்பத்தொன்னா போச்சு. ஸோ ரிட்டனும் நமக்கு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று, எட்நூற்றி ரெண்டு, ஸோ எட்நூற்றி மூணுன்னு வருமா அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அடிக்க மாட்டாங்க, எட்நூற்றி மூணு அப்படின்னு அடிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ இந்த டியர் புக்கிங் பண்ணுற KL மட்டும் இவர்கிட்ட பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது ஒரு நண்பர், ஸோ ஒரு சிறப்பான நண்பர், நீங்கள் அவர் ஃபுல்லாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம எஸ்டர்டே கொடுத்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு அஞ்சு. ஓகேங்களா? ஆல் போர்டு அஞ்சு, சைபர் அஞ்சு ஐம்பது, ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு. ஸோ இந்த நம்பர் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதிகமாக போட வேண்டாம். ஸோ மீடியமாக ப்ளே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைபர் ஐம்பத்தஞ்சு டு முந்நூற்றம்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி மூணுக்கு ஸோ முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. நானூற்றி எழுபத்தி மூணு ஆனால் ஸோ நானூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லியுமே நல்லது ஒரு பேட்டர்ன், நல்லது ஒரு கெஸ்ஸிங் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் நம்ம கேரளா டி பம்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நாம் போடுற வீடியோ ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும் நண்பா. ஓகேங்களா? சரி, மீண்டும் அடுத்த ஒரு பெஸ்ட்டு ஒரு கெஸ்ஸிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். எஸ்டர்டே போட்ட கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வரும். ஸோ ஆல் போர்டு அஞ்சு, அதையும் மறக்காமல் எகெயினாக ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா ரீச் ஆகும். ஓகேங்களா? அப்துல் ஹமீத், ஓகே நண்பா, ஹாய் நண்பா சொல்லுங்கள்.
Kerala lottery bumper சேனலை அப்துல் ஹமீத் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பல பல வீடியோக்களும் பல பல கெஸ்ஸிங்களும் திறமையான ஒரு கெஸ்ஸிங்கை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நம்ம கேரளா டி பம்பர் சேனல் மூலிமா. நன்றி, வணக்கம் நண்பா.